சுந்தரராஜன் அவர்கள் மில்வாக்கி, விஸ்கான்சின், வட அமெரிக்கால இருக்காங்க. பள்ளி, கல்லூரி நாட்களில் நிறைய போட்டிகள், வார பத்திரிகைகளுக்கு கவிதைகள் எழுதுறது தான் இவருடைய பொழுதுபோக்குன்னு அடிக்கடி சொல்லுவாங்க. தமிழ், ஆங்கிலம் ரெண்டிலுமே எழுதிட்டு வராங்க. நிறைய வருஷங்களுக்கு பிறகு இங்கே அமெரிக்காவில் கவியரங்கங்கள், அப்புறம் தமிழ் சார்ந்த நிகழ்வுகளில் தொடர்ந்து இப்பொழுது பங்கேற்று வருகிறேன்னு ரொம்ப மகிழ்ச்சியோட சொல்றாங்க. முகநூல் மற்றும் சில மின் இதழ்களிலும் இவர் தொடர்ந்து எழுதி வருகிறார். ஃபேஸ் இன் ஃபேஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய முதல் மொழிபெயர்ப்பு கவிதை நூல். அது மட்டும் இல்லாம திக்குகளின் புதல்வியர், உறைபனி உதிர்த்த இறகு, இந்த மாதிரி தொகுப்பு நூல்களிலெல்லாம் இவருடைய கவிதைகள் இடம்பெற்றிருக்கிறது. தமிழும் கவிதைகளும் போலவே இயற்கையும் எனக்கு பிடித்த விடயம்னு சொல்லக்கூடிய நளினி அவர்களை அன்போடு அழைக்கிறேன். உங்கள் கவிதைகளை தாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் வலசை சென்ற வண்ணமயில்கள் இந்த தொகுப்பு நூல்ல என் கவிதைகள் இடம்பெற வாய்ப்பளித்த தொகுப்பாசிரியர் nellaianbudanananthi அவர்களுக்கும், ஆஹ் நூலேணி பதிப்பகத்தார் கன்னிக்கோவில் ராஜா அவர்களுக்கும், ஆஹ் Thinai America மற்றும் நூலேணி பதிப்பகம் இணைந்து நடத்தும் இந்த கவியரங்கத்தில் பங்குகிற வாய்ப்பு கிடைத்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த தொகுப்பு நூலிலிருந்து என்னுடைய சில கவிதைகளை இப்போது வாசிக்கிறேன். மேகம் ஊடுருவி தூவும் நனைய அழைக்கும் சூரிய மழைக்கதிர், அண்ணாந்து பார்க்க மாயாஜாலம் வானவில், காட்டில் அடைமழை சிறு ஜீவன்கள் ஒதுங்கிட காளான் குடை, வடிவியல் துல்லிய அழகு மலர்களில் மகரந்த மையங்கள் கணித மேதை இயற்கை, மின்னொளி இல்லாத புதரில் தன்னொளி ஏற்றிடும் சுடர் மின்மினிகள், உருச்சிறிதாய் மாறி வாழ ஏங்கச் செய்யும் கடற்கரை மணல் வீடு, கொட்டும் பூந்தூவல் சாளரத்தில் மென்திரை வெண்பனி, தீக்குழம்பின் ஒளி பிரதிபலிப்பு துளியும் சுடாத தன்மை நிலவொளி, கரும்பாறை பிளவில் குட்டிச் செடி வாழ்வியல் நம்பிக்கை, குறுக்கே பிளந்த நடுமரம் வட்டங்களாய் வயதின் வரிகள் முதுமை, வெட்டப் போகிறார்கள் நாளை அவர்களுக்கும் நிழல் மரத்தின் கருணை. நன்றி.
அருமை, அருமைடா, ரொம்ப சிறப்பு. இதுல என்ன ஒரு நல்ல விஷயம்னா, ஒரு தொகுப்பாசிரியரா இருக்கிறதுல ஒரு அட்வான்டேஜ்னு எடுத்துக்கலாம். கூடுதல் சிறப்பு என்னன்னா, இவங்க கவிதைகள் வரும்பொழுதே நம்ம படிக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு. அந்த இருபத்தி நாலு கவிதைகளுக்கு நம்ம முப்பத்தஞ்சு கேட்டிருந்தோம். அப்ப அத்தனையும் இவர்களுடைய அந்த திறமையை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். தொகுப்பாசிரியரா இருக்கிறதுல அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த இருபத்தி நாலுல இருந்து இப்ப ஒரு பத்து இவங்க எதை எடுப்பாங்கன்னு நமக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். அதையே வந்து வந்து நான் நான் பா நினைச்ச மாதிரியே நிறைய பேர் நான் நினைச்ச கவிதைகளே எடுத்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. குறிப்பா நான் ரொம்ப ரசிச்சது இந்த பத்துல அண்ணாந்து பார்க்க மாயாஜாலம். நம்ம நினைப்போம், ஒருவேளை சர்க்கஸ் கூடாரமா இருக்குமோ, அங்க ஏதோ மேஜிக் பண்ணிட்டு இருக்காங்களோ அப்படின்னு பல சிந்தனைகள் நமக்கு வந்து போகும். அழகா சொல்றாங்க வானவில். ஏன்னா வானவில் இயற்கை அளித்த ஒரு கொடை இல்லையா நமக்கு, அது மாயாஜாலம். அதை ரொம்ப அழகாக எழுதியிருக்கிற உங்களுக்கு என்னுடைய அன்பும் வாழ்த்தும். தொடரட்டும் தங்களுடைய கவிதை பயணம். இப்போ.